மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே நம்ம அண்ணா.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளை என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam, இந்த மாயன் மயன்ல சோழி பிரசனம் பார்க்கின்ற கேட்கின்ற உங்க வாழ்க்கையில எல்லா நலமும் விளைய வேண்டும் என்று என் தாய் பிரத்திகிற விஷ்ணு மாயனை நான் தியானிக்கிறேன். அந்த வகையில பார்க்கும்போது இந்த மாதங்களில நான் மார்கழி என்ற மாதவன் சொன்னது போல இந்த மார்கழி மாதம் சோழி பிரசனம். அது பார்த்தீங்கன்னா குறிப்பா ஒவ்வொரு மாதமுமே எத்தனையோ சிரமங்களையும் வேதனைகளையும் மன ரீதியா உடல் ரீதியா கடந்து வந்தாலும் இந்த மாதம் மாதம் நம் வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படலாம் என்று எண்ணுவது இயற்கை தானே. அந்த வகையில் இந்த மார்கழி மாதம் ரிஷபராசிக்கு, ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை ரெண்டு மூணு நாலு, ரோகிணி மிருகசிரீஷம் ஒன்று ரெண்டு எவ்வாறு இருக்கும் என்று பார்ப்போம். நவ கிரகங்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கின்றார். ஒரு நல்ல மாற்றத்தை தருமா என்பதை சோழி பிரசனத்தில் பார்ப்போம். மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. மாயன் மயன் ஆன்மீக சகோதர சகோதரி, மாதங்களில் மார்கழி ஒவ்வொரு மாதமுமே நம்முடைய வாழ்வு ஒரு போராட்டம் கலந்ததாகத்தான் அமைகின்றது. இருந்தாலும் கூட எது ஒரு மனிதனுடைய நல்ல தசாபுக்தி இறையருளும் குருவருளும் நமக்கு துணை செய்யுமானால் எதை பற்றியும் நாம் கவலையே பட வேண்டாம். ஆனாலும் இந்த பூமியில் நான் வாழ்ந்துதானே தீர வேண்டும். அந்த வகை கவலைகள் சூழ்ந்த ஒரு வாழ்வாகத்தான் அமைகின்றது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது ரிஷபம், ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை ரெண்டு மூணு நாலு, ரோகிணி மிருகசீரிஷம் ஒன்று ரெண்டு. என்னை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் வக்ரகதியிலே ரிஷபராசியிலே வந்த ஒரு அற்புதமான காலகட்டம். அது மட்டும் இல்லை, மற்ற கிரகங்களோட நிலையில் பார்த்தீங்கன்னா சூரியனை பொறுத்த வரைக்கும் தனுசுல இருக்கின்றார். ஆஹ் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் மகரத்துல, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பத்திலையும், ராகு பார்த்தீங்கன்னா மீனத்திலையும், குரு பகவான் தான் ரிஷபத்தில் இருக்கின்றார். அதே நேரத்துல செவ்வாயை பொறுத்த வரைக்கும் கடகத்துல நீசமாகி இருக்கின்றார். கேது கன்னியிலையும் புதன் விருச்சிகத்தில் இருக்கின்ற ஒரு நிலைப்பாடு. கிரகங்கள் அதனுடைய நிலையில இருந்தாலும் கூட என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மார்கழி மாதம் ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதமாகத்தான் அமைகின்றது ரிஷபராசிக்கு. பாத்தீங்கன்னா வீட்டுல சில தடைபட்டு போன சுபகாரியங்கள் எல்லாம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள்லாம் இப்ப நடைபெறுவதற்கான ஒரு நல்ல சூழ்நிலை. தொழிலில் நிதானமாக முன்னேறுவீர்கள். இதுவரை இருந்து வந்த போட்டியாகட்டும், பொறாமையாகட்டும், பிரச்சனையாகட்டும் அது படிப்படியாக குறைந்து தொழிலில் ஒரு நிதானமான ஒரு போக்கில் நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கான ஒரு மாதமாக ரிஷபராசிக்கு இந்த மார்கழி மாதம் அமைகின்றது. அதே நேரத்தில் பார்த்தா புதிய தொழில் மூலமாக நல்ல லாபம் கிடைப்பதற்கும் புதிய தொழிலை முன்னே அதை நோக்கி நகர்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை இது வரைக்கும் அமையல. அந்த சந்தர்ப்ப சூழ்நிலை அமைவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பும் இந்த காலத்தில் கிட்ட. அது குறிப்பா சொல்ல போனா வெளிநாடு வேலை ஒரு சிலருக்கெல்லாம் முயற்சி பண்ணுவாங்க, எத்தனையோ தடைகள் இருக்கலாம். அந்த தடைகளையும் தாண்டி வெளிநாடு வேலை கிடைப்பதற்கான அந்த முயற்சியில் ஈடுபடுவதற்கான சரியான தருணம். சிலரெல்லாம் வெளிநாடு வேலைக்கு ஆவலாக செல்வார்கள். சென்ற இடத்துல நம் மனதுக்கு விருப்பமான தொழில் அமையாமல் படாத பாடுபடுவீர்கள். கவலைப்பட வேண்டாம். அதிலும் அந்த சிரமத்திலிருந்து குறைவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலையும் இந்த மார்கழி மாதம் அமையும். குறிப்பா சொல்ல போனோம்னா இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னு சொல்றேன்னு வச்சீங்கன்னா, ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் என்னுடைய அனுபவத்துல குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்துல வக்ரகதியில் இருக்கார். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கு ஒரு போராட்டம் அல்லது ஒரு சூழ்நிலை அமையும். கவலையே பட வேண்டாம். இருந்தாலும் கூட அவர் வக்ர வக்ரகதியில் இருந்தாலும் கூட குரு பகவானால் மிகப்பெரிய ஒரு பாதிப்புகள் வராது. குரு அதாவது தேவகுரு கைவிட்டதை அசல் குருவாகிய களத்திரக்காரர்கள் செய்து முடிப்பார். எனும் பணவரவு சிறப்பாக இருக்கும். தேவையானவற்றுக்கான முதலீடுகள் இந்த காலத்துல கிட்டும். குறிப்பா சொல்ல போனால் தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் கைகூடக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டத்தில் அமையும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு புதிய முயற்சி. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எல்லாம் உங்களுடைய திறமையும் அறிவும் வெளிப்படாமல் இருந்தாலும் கூட அந்த திறமையும் அறிவும் வெளிப்பட்டு ஒரு பதவி உயர்வு சம்பந்தமான ஒரு நிலையை நோக்கி நகர்வதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் அவர் வக்ரகதியில் இருப்பதனால கவலையே பட வேண்டாம். இருந்தாலும் கூட சில வக்ரகதி கூட சில நன்மைகளை தரும். அந்த வகையில் ரிஷபராசிக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரும். பேசும்போது மட்டும் கவனமா இருங்க. கணவன் மனைவி உறவை பொறுத்த வரைக்கும் சில சில கோபதாபங்கள் வந்து மறைந்தாலும் கூட பெரிய பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்பு இல்லை. குறிப்பா சொல்ல போனா இங்கே இந்த காலகட்டத்துல இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மார்கழி மாதம் ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக அமையும். குடும்பத்துல எத்தனையோ பிரச்சனைகளும் வேதனைகளையும் படிப்படியாக நீங்கள் சந்தித்து வந்தாலும் கூட அந்த பிரச்சனைகளை எல்லாம் குறைவதற்கான சூழ்நிலையை களத்திரக்காரர்கள் சுக்கிரன் ரிஷபராசிக்கு அமைத்து தருவார். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் இந்த மாதம் மார்கழி மாதம் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு கிரகங்க, அந்த கிரகம் தான் களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய அசுரகுருவாகிய சுக்கிரன். அவர் ஒருவர் இந்த மாதம் முழுவதும் துணை இருப்பதனால மற்ற கிரகங்களுடைய பாதிப்புகளிலிருந்து தடுப்பவரும் அவர்தான். ஒரு உயர்ந்த நிலையை நோக்கி நகர்த்துபவரும் களத்திரகாரகன் சுக்கிரன் தான். சுக்கிரன் சாதகமாக பயணம் செய்வதனால சுப செய்திகள் அடுத்தடுத்து கேட்பதற்கான சந்திப்பதற்கான சூழ்நிலையை அமைத்து தருவார். ஜென்மகுரு இருப்பதனால குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கும். அதே நேரத்துல வருமானமும் சற்று உயரக்கூடிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். சிலருக்கெல்லாம் வீடு கட்டுவதிலிருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறையும். அதே நேரத்தில் நில சம்பந்தமான தொழில் செய்பவர்களும் நில சம்பந்தமான விஷயத்துல ஈடுபடுபவர்களும் கொஞ்சம் கவனமா இருக்கு. செவ்வாயின் வக்ர கதியே காரணம். குறிப்பா சொல்லப்போனா எதிரிகளின் தொல்லை குறையும். தைரியமாக நீங்கள் எடுக்கின்ற முயற்சியில வெற்றியை நோக்கி நகரும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு தொல்லை கொடுத்தவர்கள், சத்துருக்களாக இருந்தவர்களெல்லாம் படிப்படியாக மாறுவதற்கான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைமையும் நல்ல சந்தர்ப்பங்கள் கைகூடி வருகின்ற ஒரு நல்ல காலகட்டம் இந்த மார்கழி மாதம். ரிஷபராசியை தொட்டது துலங்கும், தொழிலில் வெற்றி நடைபோடுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். என்னை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களை இரண்டு கிரகங்கள் அற்புதமாக வருவதனால ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் மார்கழி மாதம் நல்ல மாற்றம் தரக்கூடிய, நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாகத்தான் அமைகின்றது. முடிந்தாலும் இந்த காலகட்டத்துல செவ்வாய் பலகீனமாக இருப்பதனால் அருகிலுடைய முருகனுடைய ஆலயம் சென்றுக்கு முருகனுக்கு ஒரு பாலாபிஷேகம் செய்து வாருங்கள். அருகில் உள்ள நவகிரகங்கள் கோயில செவ்வாய்க்கு நின்று அவர் முன் நின்று மனமுருக பிரார்த்தனை செய்யுங்கள். செவ்வாய் என்னதான் செவ்வாய் முருகன் தெய்வமாக இருந்தாலும் கூட அந்த அங்கார பதவியை வாங்கி தந்தவர் மகா கணபதி. அந்த வர ஐந்து தேங்காய் கோத்த மாலையை மகா கணபதி அணிவித்து மகிழ்வது ரிஷபராசிக்கு வெற்றியை நகர்த்தி தரும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க.